நம்மலாம் எது சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. மக ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், தோமா அப்படின்ட்டு செய்வாங்க. காலையிலே நெயில் பாலிஷ் போட்டு விடுங்கப்பா அப்படின்னு சொன்ன உடனே எடுத்து காலைல பெயிண்ட் அடிச்சிட்டு இருந்தாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம செல்லக்குட்டீஸ்லாம் முட்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களை மெயினாக வாங்கினதே முட்டைக்காக தான். ஃபஸ்ட்டு முட்டை தான் இப்போ தான் போட ஆரம்பிச்சிருக்காங்க. இது வரைக்கும் மூணு முட்டை போட்டிருந்தாங்க. மூணையுமே ஸ்ரீ பாப்பாவுக்கு அவிச்சு கொடுத்தாச்சு. அவள் சாப்பிட்றாளா இல்லையான்னு பார்ப்போம் அப்படின்ட்டு சூப்பராகவே சாப்பிட்டா. காலைல சாப்பாடு வந்து நம்ம வீட்டில் தோசை, பூண்டு சட்னி, அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி தான் அத்தை பண்ணியிருந்தாங்க. பாப்பாவுக்கு சாப்பாடை ஊட்டிட்டு நானும் ரெண்டு தோசையை சுட்டு சாப்பிட்டுட்டேன். நமக்கு கொஞ்சம் உடம்பு வேறு சரியில்லை. இன்றைக்கி வாய்ஸ் கொஞ்சம் கேவலமாக தான் இருக்கும், நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிப்பீங்கன்னு நினச்சிக்கிறேன். அப்படியே சாப்பிட்டுட்டு மாமாட்ட மாத்திரை வாங்கி கொடுத்து விட்ருந்தாங்களா, அதோட கையோடய மாத்திரையை போட்டுட்டு அப்படியே அத்தை டீயும் போட்டு கொடுத்தாங்க. சரின்னு போய் பாத்திரத்தெல்லாம் விளக்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போயிட்டு கொஞ்சம் தான் பாத்திரம் இருந்துச்சு, எல்லாத்தையும் எடுத்து போட்டு விளக்கிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.